கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. எவ்வளோ பேர் லைக் போட முடியுமோ அவ்வளோ பேர் லைக் போட்டு இந்த வீடியோ வந்து கண்டினியூவாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம கார்த்தி வந்து ஃபேக்ட்ரியில் வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அரசல் புரசலாக வந்து எல்லோரும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. நான் எதுக்கு இது மாதிரிலாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்னு தெரியுமா கார்த்தி? நம்ம ரெண்டு பேரும் காதலிக்கிறோன்னு நான் சொன்னால் போதுமா? அதை ஃபேக்குன்னு சொல்லிட மாட்டீங்க. எல்லாரும் சொன்னால் எப்படி இருக்கும்? அதுக்காக தான் இந்த ஆதாரத்தை எல்லாத்தையும் வந்து திரட்டிக்கிட்டு இருக்கேன். இது சொன்னால் அவங்களுக்கெல்லாம் புரியாது. நீங்கள் தான் வந்து தீபா மேலே அன்பு பாசம் வச்சுருக்கீங்களான்னு தெரியல. இதை என்னால் ஓப்பனாகவும் கேட்க முடியல. அதனால தான் இந்த சதியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கல்யாணத்துக்கு பின்னாடி நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். உங்கள் மனசில் இடம் பிடிக்கிறத தவிர மட்டும்தான் என்னோட கவனமாகவே இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம ரம்யா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல என்னது ரம்யா வந்து கோவமே படலை. கார்த்தி இதை பற்றி நீ என்ன நினைக்கிற? அவங்க இந்த காலத்து ஜென்ரேஷன் எதை கோவப்படணும் எதை கோவப்படக்கூடாதுன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இப்போ அவங்க கோவப்பட்டாங்கன்னா இந்த விஷயம்லாம் எப்படியெல்லாம் வந்து கோவப்பட்டாங்க பார்த்தியான்னு சொல்லி நாலஞ்சு பேர் பேசுவாங்க. அவங்க கோவப்படலன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தீங்களா நீங்களாம் ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. மேடம் ரொம்ப சூப்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. இதை வந்து ரம்யா வந்து கேட்டுட்டாங்க. கார்த்தி என்னை பற்றி நீங்கள் பேசணும், இதுவே நான் திட்டியிருந்தாலும் வேறு எதுவும் உங்களை சத்தம் போட்டு பேசியிருந்தாலும் நிச்சயம் என்னை பற்றி பேசியிருக்க மாட்டீங்க. இப்போ என்னோடய குணத்தை பற்றி நீங்கள் வெகுவாக வந்து பாராட்டுறீங்க, இதுக்காக தான் நான் இங்கே ஸ்கெட்சு போட்டேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் தீபா வந்து திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க, யாராக இருக்கும், யார் இதுக்கு பின்னாடி சதி திட்டம் போடுறது, ஒருவேளை ராஜேஸ்வரியும் ஐஸ்வர்யாவும் பழி வாங்கினதுனால இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ரியா வந்து யோசிக்கிறாங்க. ஓகே ஓகே இதுவும் ஐஸ்வர்யா பார்த்த வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா ஐஸ்வர்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க நம்ம ரியா. நான்லாம் எதுவுமே பண்ணவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது எதுக்கு எடுத்தாலும் நீ தான் பண்ண பண்ணேன்னு சொல்லுவ. ஆமாம் எதை செஞ்சனோ அதை தானே செய்ய முடியும். அப்போனா இது ரம்யாவோட ஸ்கெட்சாக இருக்குமோ தெரியல. ஆனால் தீபா என்ன சொன்னா? எதுவும் சொல்லவே இல்லை, கேஷுவலாக தான் சொன்னான். அப்போனா நிச்சயம் இதுக்கு பின்னாடி வேற ஏதோ நடந்திருக்கு, நான் எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து பொய் கூட சொல்லியிருக்கலாம், அதுவும் அபிராமி அத்தை கிட்ட வந்து பொய் தான் சொல்லுவா, அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு. ஓ இதுக்கு பின்னாடி இப்படியெல்லாம் இருக்கோ, அதனால தான் வீட்டு நல்ல மருமகளாக இருக்கா, நமக்கு தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி ரியா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சாயங்காலம் ஆயிடுது போல இருக்குது. ஃபேக்ட்ரிலேருந்து எல்லாரும் கிளம்பி போயிட்டே இருக்காங்க. கார்த்தியோட பைக் வந்து ஃபால்ட் ஆகிடுது அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரம்யா வந்து காரில் வந்து வந்து அப்படியே நக்கலாக பார்க்குறாங்க. கார்த்தியோட பைக்கை ரிப்பேர் பண்ண சொன்னது நம்ம ரம்யா தான். அப்போ தான் ரம்யா காருக்குள்ளே கார்த்தி வருவாங்கன்னு பிளான் போட்டு வச்சுருக்காங்க அந்த இடத்துல.
நம்ம ரம்யா அந்த இடத்துல கார்த்தி வரீங்களா காரில் போகலாம். இல்லை மேடம் சரி வராது. என்ன ஆச்சு எனக்கு ஒன்றும் புரியலையே, காரில் வந்து ஏற வேண்டியது தானே. மாணிக்கல்லேருந்து எல்லாரும் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. அப்போனா இவங்க சொன்னதெல்லாம் அந்த எழுதியிருக்கெல்லாம் உண்மைதான் போல இருக்குது. அதனால தான் மேடமும் கார்த்தியும் எந்த பிரச்சனையும் வந்து பெருசு பண்ணி பேசவே இல்லை. இல்லாட்டி யாராக இருந்தாலும் வந்து பெருசு பண்ணி தானே பேசியிருப்பாங்கன்னு அங்கே ஒரு பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. இது நம்ம கார்த்திக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. அந்த இடத்துல மேடம் நம்மளே வந்து சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடாது, நான் வந்து அவசரம் ஆத்திரம்லாம் எனக்கு இல்லை மேடம், நான் மட்டும் கேஷுவலாக வந்து பைக்கை ரெடி பண்ணிகிட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன என் மனசை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. கார்த்தி ஷியோரா அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஏன் உங்களை கேட்டேன்னா நீங்கள் என்னை ஒரு வாட்டி பைக்கில் வந்து கூட்டிகிட்டு போனீங்கல்ல அப்படின்னு எல்லாரும் இருக்கிறப்ப இந்த விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. அதாவது எல்லாரும் இந்த விஷயத்தை வந்து கேட்கணுன்னே அந்த இடத்துல நம்ம ரம்யா வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு ஒன்றும் புரியலையே, ரம்யாவோட நடவடிக்கையெல்லாம் பார்த்தா இது எல்லாரும் வந்து தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரியே பேசுகிற மாதிரியே இருக்கே. சரிப்பா நீ எனக்கு உதவி செஞ்ச, திருப்பி நான் உனக்கு உதவி செய்யலான்னு பார்க்குறேன். நீ என்ன முதலாளியாக நினச்சி கூட்டிகிட்டு போனையா இல்லையான்னு தெரில, ஆனால் நான் உன்னை முதலாளியாக நினச்செல்லாம் கூட்டிகிட்டுலாம் போகல, ஜஸ்ட் ஃப்ரெண்டாக தான் கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தேன். சரி அதுக்கப்புறம் உன் சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு சல்லுன்னு கிளம்புறாங்க. என்னப்பா அது, நீ மெக்கானிக் தான், பைக்கெல்லாம் ரெடி பண்ணிடுவ, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அதுக்குன்னு மேடமே வந்து இப்படியெல்லாம் இறங்கி வராங்க, இதுக்கெல்லாம் யாருக்கும் முன்னாடியும் இப்படியெல்லாம் இறங்கி வந்ததே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாணிக்கல்லேருந்து எல்லாரும் பைக்கை ரெடி பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. கார்த்தி வந்து தீவிரமாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா, இதை எப்படி சொல்கிறது என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்க. ஆனால் இதை சொல்லாமல் இருக்க முடியல, பிரச்சனை எப்படி வேணாலும் போயிட்டு இருக்கலாம், ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம தீபா வந்து கேட்குறாங்க. இல்லைங்க நான் உண்மையாக உங்கள்கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறேன். இன்னைக்கு ஆஃபீஸ் போய் பார்த்தேன்னா அந்த செவுத்துல வச்சது எழுதியிருந்தது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல யாருங்க அவ, எப்போ பார்த்தாலும் உங்களே வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் அவங்களுக்கு சட்டையை கொடுக்குற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சு. அவங்க உங்கள் பைக்கில் வந்து வந்தாங்க. ரெண்டு பேரும் நடவடிக்கையும் பார்த்தா வேற யாரோ எழுதியிருப்பாங்க. இது தேவையில்லாத பிரச்சனை தானே, என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த செவுத்துல உண்மையிலே வந்து பெயிண்ட் வாங்கி அடிச்சு விட்ருங்க, இன்னொரு வாட்டி அது மாதிரிலாம் எதுவும் எழுதக்கூடாது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது எழுதுனது யார் என்ன ஏதுன்னு நான் கண்டுபிடிச்சே தீரணும். யார் எழுதியிருப்பா, உங்களை மாதிரி அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுற யாரோ ஒருத்தர் எழுதியிருந்தா இது கேஷுவலாக போயிடும். ஆனால் இந்த விஷயத்த வேற யாரோ எழுதியிருந்தா என்னங்க சொல்கிறீங்க? இதை பார்த்து ரம்யா என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டோன்னே ரம்யா வந்து அப்படியே வந்தாங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அங்கே என்ன நடந்துச்சோ அதை அப்படியே நடிச்சு காட்டுங்கன்னு சொன்னோன்னே ரம்யா வந்தது எப்படி நிற்கிறாங்க, இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறாங்க, இது எல்லாத்தையும் வந்து நடிச்சு காட்டுறாங்க. நம்ம கார்த்தி என்னது இந்த பொண்ணோட நடவடிக்கையெல்லாம் பார்த்தா இவர் சொல்கிற மேரேஜம்ல இருந்தா நிச்சயம் அந்த பொண்ணு கார்த்தி மேலே லவ் பண்ணுற மாதிரி தானே தெரியுது, என்னங்க இதுக்கு என்ன அர்த்தம், எனக்கு என்னமோ கவலையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெட்டில் வந்து பொத்துன்னு உட்காடுறாங்க. நான் வேணா பேசிட்டு வந்துட்டா நம்ம ரம்யா மேடம் கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, ஏங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, கார்த்தி இந்த காலத்தில் யாரையும் நம்ப முடியாது, அப்போனா என்ன நம்ப மாட்டேங்கிறீங்களான்னு சொல்லி கார்த்தி வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நான் என்னங்க பண்ணேன்? ஓ எங்கள் அண்ணன் மாதிரி என்ன மேலே சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கார்த்தி. ஏங்க அப்படியெல்லாம் நினைக்கிறீங்க? அப்படியெல்லாம் இல்லை, நான் உங்கள் மேடம் கிட்ட பார்த்து பேசியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா சந்தேகமாக தான் இருக்குது. உங்களை பற்றி எல்லாரும் எப்படி பேசுவாங்க? நீங்கள் கல்யாணம் ஆனவர்னு சொன்னீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டப்ப அதெல்லாம் எதுவும் சொல்லவே இல்லையே, ஏங்க இது மாதிரி பண்ணுறீங்க? அதுக்கப்புறம் என்னாச்சு? சாயங்காலம் லிஃப்ட்டு தரேன்னு சொன்னாங்க, பார்த்தீங்களா? அன்னைக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்க, பதிலுக்கு அவங்க உதவி செய்ய வராங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? அது மாதிரி காலையில் ஒரு விஷயம் நடந்திருந்தா அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? இந்த விஷயத்தில் இனிமேட்டு நீங்களே லிஃப்ட் கேட்டிருந்தாலும் அதெல்லாம் செட் ஆகாது கார்த்தி. காலையில் எப்போ நம்ம ரெண்டு பேரும் பேரையும் வந்து செவுத்துல இது மாதிரி எழுதி வச்சுருந்தாங்களோ அது மாதிரி பேசுகிறதுக்கும் சந்தர்ப்பத்தை நம்மளே வந்து கொடுக்கக்கூடாது. இனிமேல் டிஸ்டன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் சல்லுன்னு போயிருக்கணும். ஆனால் என்ன சொல்கிறாங்க, அந்த சுச்சுவேஷனை பார்த்ததுக்கப்புறமேட்டும் கூட நீங்கள் காரில் வந்து ஏறுங்க, ஏறுனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, அன்றைக்கி நான் உதவி செஞ்சேன், இன்றைக்கி நான் அதே உதவியை உங்களுக்கு திருப்பி செஞ்சுட்டேன்னு சொன்னாங்கன்னா அவங்க மனசில் வேற என்னமோ ஒரு ஆசை வந்து இருக்குங்க. இதான் அப்படின்னா ஆசை இருக்குன்னு சொல்கிறீங்களா? இதே மாதிரி தான் மாணிக்க அண்ணனும் அடிக்கடி சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, அவங்களும் அடிக்கடி சொல்லியிருக்காங்க. அவங்கள்ட்டையாவது சொல்லியிருக்கீங்களா நீங்கள் கல்யாணம் ஆனவர்னு? இல்லைங்க, நான் அங்கே வேலை பார்க்க போனேன்னா இல்லை எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி நெத்திலையும் போர்டில் எழுதி வச்சுட்டு போகணுமா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க நம்ம கார்த்தி அந்த இடத்துல. இது உங்களுக்கு காமெடியாக தான் தெரியும், ஏன்னா அது ஏன் வாழ்க்கையாச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம தீபா. இப்போ என்ன பண்ணலான் இருக்கீங்க? நான் இப்போ உங்கள் கம்பெனிக்கு வரப்போகிறேன். உங்கள் கம்பெனி முன்னாடி வந்து இவர் கல்யாணம் ஆனவர், அதனால் தயவு செஞ்சு இது மாதிரி ஆசைப்படி யாரும் நடந்துக்காதீங்க, இது மாதிரி கேவலமாக வந்து செவுத்துலலாம் எழுதுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொல்லலான் இருக்கேன்னு அந்த இடத்துல தீபா வந்து பேசுகிறாங்க. ஏங்க சும்மானு இருக்கீங்களா, கிண்டல் பண்ணாதீங்கன்னு சொன்னோன்னா ரெண்டு பேரும் சிரிச்ச முகமாக பேசுகிறாங்க. இருந்தாலும் நீங்கள் ரொம்பவே விவரந்தாங்க, எப்படி உங்கள் கைக்குள்ளேயே வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? பின்ன நீங்கள் தான் ரொம்ப அழகாக இருக்கீங்கல்ல, அப்படி இருக்கும்போது நான் கொஞ்சம் கவனமாக தான் உங்களை பார்த்துக்கணுங்கிற மாதிரி தீபா பே.